மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் காலை நேரத்து கனிவான வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியினை தொடர்ந்து நாம் மகாகவி பாரதியின் வாயிலாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் சோலையிலே பஞ்சபாண்டவர்கள் ஓய்வெடுத்திருந்த காட்சியினையும், பார்த்தனாகிய அர்ஜுனன் பாஞ்சாலியிடம் அந்த மேற்கிலே மறையக்கூடிய சூரியனை பற்றிய அதிசயிப்பு மிக்க காட்சிகளை வர்ணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையையும் நாம் நேற்றைய தினம் கண்ணுற்றோம். அத்தோடு முதல் சருக்கம் நிறைவடைந்து இரண்டாவது சருக்கம் தொடங்குகிறது என்பதனையும் நேற்றைய தினம் நாம் சொன்னதனுடைய தொடர்ச்சியாக சூதாட்டச் சருக்கம் இந்த இரண்டாவது சருக்கம். சூதாட்ட சருக்கத்தினுடைய முதல் பகுதியிலேயே முதல் சருக்கத்திலே வாணியை வணங்கியதைப் போல, சரஸ்வதியை வணங்கியதைப் போல இங்கேயும் வாணியை பற்றி ஒரு துதி பாடுகின்றார். வாணியை வேண்டுகிற பொழுது ஒரு வித்தியாசமான பார்வையை பாரதி வைக்கின்றார். தெளிவுற அறிதலும் தெளிவுற மொழிதலும் என்று இரண்டு சொல்லுகின்றார். தான் தெளிவாக அறிந்ததினை வாசிப்பவர்கள் படிப்பவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும்படி சொல்லுவது, இதுதான் தெளிவுற அறிதலும் தெளிவுற மொழிதலும். இந்த இரண்டின் அடிப்படையிலே நான் இயங்குவதற்கு, இந்த சூதாட்ட சருக்கத்தை நான் தொடர்ந்து சொல்லுவதற்கு வாணியே நீ கலைவாணியே கலைமகளே நீ அருள் புரிய வேண்டும் என்று வாணியை முதலிலே வேண்டிக் கொள்கின்றார். இப்பொழுது பஞ்சபாண்டவர்கள் அஸ்தினாபுரம் வந்து சேர்கிறார்கள். அஸ்தினாபுரம் பஞ்சபாண்டவர்கள் வருகிறார்கள் என்று செய்தி அறிந்ததற்கு பிறகு எண்ணிலாத மக்கள் கூட்டம் கூடிவிட்டது. அஸ்தினாபுரம் எங்கும் மக்கள் தலைகளாகவே தெரிந்தன. சந்திகள், வீதிகள், சாலைகள், சோலைகள் என்று எங்கு பார்த்தாலும் எல்லா இடத்திலும் கூட்டம் கூட்டமாக மக்கள் குவிந்து பஞ்சபாண்டவர்களை வரவேற்பதற்கு தயாராக இருந்தார்கள். அங்கே கலந்து கொண்ட மக்கள் எல்லோரும் இவ்வளவு மக்களா அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் அதிசயிக்கத்தக்க அளவிலே அஸ்தினாபுரம் இப்பொழுது விழாக்கோலம் பூண்டிருந்தது. அந்தணர்கள் மந்திர கீதம் பாடிக்கொண்டிருந்தார்கள். மன்னர்கள் எல்லாம் தோள் கொட்டி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள்.
யானைகள், தேர்கள், குதிரைகள் இவற்றினுடைய ஒலிகளெல்லாம் பேரொளியாக கேட்கின்றன. பஞ்சபாண்டவர்களோடு சேர்ந்து நால்வகை படைகள் வருகின்றன. அஸ்தினாபுரத்திலும் நால்வகை படைகள் உண்டு. ஆக மொத்தம் இவற்றினுடைய பேரொளிகள் மிகப்பெரிய சத்தத்தை ஏற்படுத்தின. கலியத்து பரணியிலே பரணியிலே பாடுகிற பொழுது ஜெயங்கொண்டார் அந்த குதிரைகளின் அணிவகுப்பை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு அற்புதமான சந்தத்தை சொல்லுவார். எடும் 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 என எடுத்ததோர் கடல் ஒளி இகழ் ஒளி இகக்கவே, விடு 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 பரிஹரிக்குலாம் விடும் ஒளி மிகைக்கவே என்று சொல்லுவார். இந்த குதிரைகளினுடைய சத்தம் கடல் ஆர்ப்பரிப்பதை காட்டிலும் கனமாக இருந்தது என்று ஜெயங்கொண்டார் சொன்னதைப் போல இங்கே நால்வகை படைகளினுடைய ஒளியும் பேர் இரைச்சலை தந்தன, பெரும் சத்தத்தை தந்தன, பேர் ஒளியை தந்தன. அரசர் புகழ் பாடக்கூடிய மங்கள பாடல்கள் ஒரு பக்கத்திலே ஒலித்துக் கொண்டிருந்தன. வாத்திய கருவிகள் முழங்கிக் கொண்டிருந்தன. மங்கள கீதங்கள், மங்கள ஒலிகள் எங்கும் கேட்டுக் கொண்டிருந்தன. இதை மகாகவி பாரதியார் சொல்லுகின்றார். மந்திர கீதம் முழக்கினர், வன்தடம் தோள்கொட்டி ஆர்த்தனர் மன்னவர், வெந்திரள் யானையும் தேரும் குதிரையும் வீதிகள் தோறும் ஒளி மிகச் செய்தன என்று சொல்லுகின்றார். மந்திர கீதம் முழக்கினர் பார்ப்பனர், அந்தணர்கள் எல்லாரும் மந்திர கீதத்தை முழங்கிக் கொண்டிருந்தார்கள். வன்தடம் தோள்கொட்டி ஆர்த்தனர் மன்னவர், தங்களுடைய தோள் புஜ வலிமையை காட்டி தோள் கொட்டி ஆர்ப்பரித்தார்கள் பஞ்சபாண்டவர்களினுடைய வருகையை நோக்கி. வெந்திரள் யானையும், மிகப்பெரிய வீரமுடைய யானைகள், தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இப்படி நால்வகை படைகள் வந்த காரணத்தினால் வெந்திரள் யானையும் தேரும் குதிரையும் வீதிகள் தோறும் ஒளிமிகச் செய்தன. சந்துகள், தெருக்கள் எல்லா இடத்திலும் ஒளிகள் மிகுந்து காணப்பட்டன. வாலிகன் தந்த பொன் தேரிலே தருமன் வந்து கொண்டிருக்கின்றான். தருமனோடு சேர்ந்து தம்பியர்கள் இணைந்து பஞ்ச பாண்டவர்களாக காட்சி தருகிற அந்த அழகு பார்ப்பதற்கு, கண்ணுறுவதற்கு மிக நேர்த்தியாக நிறைவாக இருந்தன. பாஞ்சாலியும் பெண்களும் உடன் வருகிறார்கள். நான்கு வகை படைகள் கூட வருகிற காட்சி அதிசயிக்கத்தக்க காட்சியாக இருந்தது. இப்படி விழா கோலம் பூண்டிருக்கிற அந்த அத்தினாபுரத்திலே மிக அழகாக பஞ்சபாண்டவர்கள் நகரத்திற்குள் நுழைந்தார்கள். மீன்விழி மங்கையர்கள் எல்லாம் பொன் விளக்கு ஏந்தி வந்தார்கள். மீன் போன்ற விழிகளை உடைய மங்கையர்கள், மாதர்கள் பொன் விளக்கினை அவர்களோடு இணைந்து ஏந்தி வந்தார்கள்.
அந்தணர்கள் பூரண கும்ப மரியாதை செலுத்தினார்கள். பூமழை பொழிந்தன. எங்கு பார்த்தாலும் தோரணங்கள் கட்டி வரவேற்பு வளையங்கள் வைத்திருந்தார்கள். இப்படி பார்ப்பதற்கு நகர அழகு அதிசயிக்கத்தக்கதாகவும் அதிகரித்த காட்சியாகவும் தென்பட்டதாக மகாகவி பாரதி சொல்லுகின்றார். வாலிகன் தந்ததோர் தேர்மிசை ஏறி அம்மன்னன் உதிட்டிரன் தம்பியர் மாதர்கள் நாலு இயல் ஆகும் படையொடு நகரிடை நல்ல பவனி எழுந்த பொழுதினில் சேலியல் கன்னியர் பொன் விளக்கு ஏந்திட சீரிய பார்ப்பனர் கும்பங்கள் ஏந்திட கோலிய பூமழை பெய்திட தோரணம் கொஞ்ச நகர் எழில் கூடியது அன்றே. நகரமே அழகால் அதிகரிப்பாக இருந்தது. எழில் கொஞ்சியது, எழில் கொஞ்சும் நகரமாக அந்த அஸ்தினாபுரம் காட்சி தந்தது என்று மகாகவி பாரதி பஞ்சபாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திற்குள் நுழைந்த அழகை மிக தெளிதின் உணர்த்தியிருக்கின்றார் என்பதனை நாம் காவியத்தின் வாயிலாக நன்கு உணர முடிகிறது. நாளையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.